ஹாய், எங்கள் வயக்காட்டை சுற்றி பார்க்கலாம் வாங்க. எங்கள் வயக்காடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வந்த பிள்ளையா
எல்லாத்தையும் சுற்றி காமிக்கிறோம் பாருங்க.
ஆ, என்ட்ரன்ஸ்லேயே சங்குப்பூ,
ஒரு அழகான பூ இருக்குது பாருங்க, சங்கு பூ, வெள்ளை கலர். யாராவது பார்த்துருக்கீங்களா வெள்ளை கலர் சங்கு பூ? பார்த்தா சொல்லுங்க.
பர்பிள் கலரும் இருக்கும், ஆனால் இது வந்து ஒயிட் கலர்.
ம் சரி.
இது கிளங்குழிலா
இது என்னது?
உன்னால உங்களுக்கும் அவ்வளோ இருக்கு பிடுங்கன்னு போட்டிருக்காங்க. முருகன் கூட பிடுங்குறாங்க.
இதெல்லாம் பாப்போம் மேடம், இதெல்லாம் முடிஞ்சு. பாப்போம், இதெல்லாம் முடிஞ்சு. எங்கே என்ன பங்கு வச்சுருக்காங்க? இல்லை
இது வந்து ஓட்டை இடம் தானே இல்லையா?
ஓட்டு வேண்டாம்.
இது எல்லாருக்கும் கரை உண்டு.
என்ன திருவிழா
கரை இந்த கரை வரை எங்களுக்கு தான்.
காரெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு. புண்டையாக.
பனைமரம்.
சரி உள்ள போங்க, நெல்லை பாரு போங்க, நல்லா இருக்கும். வாழை நெல்லெல்லாம்.
பாருங்க, சங்கு பூ ப்ளூ கலரில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வெள்ளை கலரில் பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? பாருங்க, சங்கு பூ பாருங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் எங்கள் தோட்டத்தில். யாராவது பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க.
இது வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிறது. இதெல்லாம் இங்கே பாருங்க,
வாழை மரத்தை பாருங்கள், எங்கள் வாழை மரம் எப்படி இருக்குன்னு. எல்லாம் வாழை போட்டிருக்கு.
வாழைலாம் பூ இங்கே இருக்கு பாருங்க.
ஆமாம், வாழைக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள்.
இந்த
இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் சொந்த தோட்டம்தான்.
இங்கே பாருங்க, இது என்னதுமா?
இதெல்லாம் புல், மாட்டுக்கு புல்.
இது இதை கேட்கேன். இது பனைமரம்.
இது பனை மரம், வேப்பலை மரம், இது கருவேப்பிலை கன்று எல்லாம் நிறைய
அப்போ அது நிறைய செடி கொடி நிறைய இருக்கும். இங்கெல்லாம் வந்து பனை மரம் தான் நினைக்கிறேன். ஆமாம், இங்கே இருங்க மாட்டுக்கு புல்.
அதுக்கு ஏன்
டி நவுண்டு வந்தால் இங்கே ஒரு ஆள் படுத்துக்கிற மாதிரி மரத்தில் கட்டியிருக்காங்க.
இல்லை என் நான் என்
இதுதான் எங்கள் தோட்டம். எங்கள் அப்பா போயிட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இடம்னு. இங்கே இருங்க, வாழைக்காவா என்னதா, வாழைப்பூ பறிச்சிருப்பாங்களோ.
வாழைக்காக தள்ளி கொலை தள்ளி ம்
இதுக்குள்ளோடு தான் போகணும். சிலர பாம்பு கிடக்கும் இதுக்குள்ளே, அதனால் ஜாக்கிரதையாக போகிறோம் நம்ம.
கட் பண்ணிட்டு அப்புறம் சுற்றி காமி.
பாருங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. மாதிரி வரிசையில் அடுக்கியிருப்பாங்க.
எல்லாம் சுற்றி பாருங்க, அழகாக இருக்கும். எல்லாம் கொலை தள்ளிட்டு வாழைலாம். போதும் போதும் போதும்.
அழகா இருக்கா? எங்கள் அம்மா போயிட்டுருக்காங்க. எங்கள் பார்த்தீங்களா இங்கே ஒரு வழி மாரி போட்டிருக்காங்க. இது வழியே தான் போகணும். இதில் யார் விழாமல் போகிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்காங்க. பார்த்தீங்களா நெல் வந்துருச்சு. யார் விழாமல் போகிறாங்கன்னு சொன்னேன், கடைசியில் நான் தான் விழுந்துட்டேன்.
நெல் பக்கிங்களா எங்கள் அம்மா பறிச்சுருக்காங்க. இந்த சைடு நிறையா இருக்குது.
ஒன்று ஒன்று பண்ண சாமிக்கு இது பண்ணிட்டு தான் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நெல் வயல் விளைஞ்சிட்டு இன்னொரு ஒரு 10 நாளையில் அறுவடை ரெடி ஆகிட்டு நெல். பாருங்கள், இது எல்லாமே எங்கள் வயக்காடு தான். எங்கள் அத்தை எல்லாத்தையும் விதைச்சி வச்சுருக்காங்க.
இது வந்து இப்போ வெட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் காஞ்சிட்டல.
நெல் தெரியுதா? விளைஞ்சிருச்சு நல்லா.
இது வந்து எல்லாமே இவ்வளோ பெரிய தோட்டம். அங்கேயும் வாழை மரம் இருக்குது. வாங்க கொஞ்சம் முன்னாடி நடந்து போவோம்.
செடியில் வந்து உட்காரம் பாருங்கள்.
நம்ம இங்கே பட்டர்ஃப்ளை பார்த்தோம்.
இங்கே இருங்க,
பட்டர்ஃப்ளை வரப்போகுது. இங்கே இருங்க, ஆரஞ்சு கலரில் இருக்குருங்க.
செடியில் வந்து உட்கார போகுது.
ஆட்கள் இருந்தோன்னே அது பயந்துட்டு உட்கார மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன். குன்னிமுத்து இது பேர் சொல்கிறாங்க. குன்னிமுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா செவ செவன்னு அழகாக இருக்குது.
கருப்பு கலர் வர லேடி பக் மாதிரி இருக்குது.
ஒரு கருப்பு கலரில் போட்டு, ஆமாம், ஒரு வண்டு மாதிரியும் தெரியுது பார்க்க அழகாக இருக்குண்ணா. இந்த மாதிரி பார்த்துருந்தா நீங்கள் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.